எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ உலக அளவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற கத்தீஃப் மார்க்கெட்டில் எடுத்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்ட்ரான உடனே வெறும் சீலா மீன் தான் நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க. அவங்க எல்லாமே சீலா தான், கொஞ்சம் வஞ்சிரமும் இருந்தது. இது தேலாப்பாறை, அடுத்ததாக நண்டு நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நண்டு மட்டும் குறைஞ்சது ஒரு 400-500 பாக்ஸ் இருந்துச்சு. எல்லாத்தையும் வீடியோ கவர் பண்ணி எடுக்க முடியல நம்மளால். ஏதோ கொஞ்சம் தூரம் முடிஞ்ச அளவுக்கு. இவ்வளோ நண்டும் ஒரு அரை மணி நேரத்துலேயே விற்றுடுச்சு. அப்படியே அடுத்த சைடு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வஞ்சிரம் இருந்தது. வஞ்சிரம் எல்லாமே பாருங்கள், ஒரு ஒரு சைஸுக்கும் தனித்தனியாக அவங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது 10 கிலோவுக்கு மேலே, அடுத்தது 20 கிலோவுக்கு மேலே, அப்புறம் 30 கிலோவுக்கு மேலே, இப்படி ஒவ்வொரு செக்ஷனாக போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ கொட்டின மீனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1ஆம் நம்பர்னு எழுதுனாங்க. அந்த 1ஆம் நம்பர்ன்றது 10 கிலோக்குள்ளே உள்ளது. இந்தாண்டதா கொட்டியிருக்காங்களே, ஏதாவது இழுத்துட்டு போகிற மீன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் போட்டாங்க. இந்த 4ஆம் நம்பர் ஏன்னாக்கா 30 கிலோவுக்கு மேலே உள்ள மீன். அதெல்லாம் அவங்களே தூக்க முடியாமல் இழுத்து இழுத்துட்டு தான் போனாங்க. நமக்கு வீடியோவில் சின்னதாக தெரியுது. அதுக்கு காரணம் என்னென்னா நம்மகிட்ட ஒழுங்கான கேமரா இல்லை, அதுதான் மெயின் காரணம், வேறு எதுவும் இல்லை. தூக்கிட்டு போய் அடுக்குறாங்க பாருங்கள். அந்த 3 மீனுமே ஒவ்வொன்றும் 30 கிலோ 35 கிலோ உள்ள மீன், 30 கிலோவுக்கு மேலே. அதாவது அவங்க வந்து அதுக்கு 4ஆம் நம்பர் ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. இது நம்ம டிரைவர் தான் இவர். இவர் ஒரு மீனை தூக்கி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், அதை தூக்க முடியாமல் வச்சுட்டாரு.